ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பதிமூன்றாம் பாசுரத்தில் புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். கண்ணபிரான் பிறந்து வளரும் ஊரான திருவாய்ப்பாடியிலே அவனையே பாட வேண்டியிருக்க அவனை விட்டு தென்னிலங்கை கோமானை செற்ற ராமனை பாடுவதும் அவனை மனத்துக்கினியான் என்பதும் கிருஷ்ண பக்தர்களுக்கு உகப்பில்லை. ஆகையாலே ஒரு பெரிய கிளர்ச்சியே தோன்றியது. உடனே சில பெரியவர்கள் புகுந்து கண்ணனும் ராமனும் ஒரு திருமூர்த்தியே என்கிற தத்துவத்தை விளக்கி சமாதானம் பண்ண பிறகு ஒருவாறு தேறி அவ்விரண்டு திருமூர்த்திகளையும் சேர்த்து ஆனந்தமாக பாடுகிறார்கள் இந்த பாசுரத்திலே. கம்சனால் ஏவப்பட்டு கொக்கின் உருவம் பூண்டு வந்த பகாசுரன் எனும் ஓர் அசுரன் யமுனை கரையிலே கண்ணபிரானை விழுங்கிவிட அவனுள் நெருப்பென தகித்து வெளிவந்து அவன் வாயை கிழித்து கொன்றவனும் கொடியவனான ராவணனை முடித்து அரக்கர் குலத்தையே வேரோடு களைந்து ஒழித்தவனுமான அந்த எம்பெருமானுடைய வீரச்சரிதங்களை பாடிக்கொண்டு சென்று எல்லா பெண் பிள்ளைகளும் நோன்பு நோற்பதற்காக குறிக்கப்பட்ட இடத்திலே புகுந்தனர். இப்படி சிறு பிள்ளைகள் கூட துயிலுணர்ந்து வரும்போது நீ இப்படி கிடந்து உறங்குவது மிக அழகு என்று இவர்கள் சொல்வதை கேட்ட அவள், சிறு பெண்கள் ஆகையாலே அவர்கள் எழுந்து போயிருக்க கூடும், அறிந்த நாம் அகாலத்திலே போக ஒண்ணாது, சுக்ரோதயம் ஆயிற்றோ பாருங்கள் என்றிட அது கேட்ட இவர்கள் சுக்கிரன் உச்சிப்பட்டான், குரு அஸ்தமித்தான் என்றனர். வேறு அடையாளம் இருந்தால் கூறுங்களேன் என்று இவள் கேட்க, அன்றியும் பறவைகள் கூட இரை தேடப்போன இடங்களிலே ஆரவாரம் செய்தனவே என்று கூறியும் அவள் மௌனமாய் இருந்திட, புஷ்பத்தின் அழகை கொள்ளை கொள்ளும்படி உள்ள கண்ணை உடையவளே, பதுமை போன்றவளே, கிருஷ்ணனும் நாமும் ஒன்று கூடுகைக்கு வாய்த்த காலமாகிய இந்த நல்ல நாளிலே அந்த கிருஷ்ணனுடைய குணச்சேஷ்டிதங்களை நீ தனியே நினைத்து கிடக்கையாகிற கபடத்தை விட்டு எங்களுடன் கூடி மார்கழி மாத குளிரிலே உடம்பு வவ்வலிடும்படி குளத்திலே இறங்கி ஸ்நானம் பண்ணாமல் படுக்கையிலே கிடந்து உறங்குகின்றாயோ, ஆச்சரியம்தான் என்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.